வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக i10 பாருங்க, 2016ங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியா? ராமேஸ்வரம்.
பரமக்குடி.
ராமநாதபுரம் பரமக்குடியா?
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி.
ஆனால் இருக்குது ராமேஸ்வரமா?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம் வந்துட்டாரு பாருங்க. அண்ணன் வந்து ஒரு பணக்காரர் கிடையாது, ஒரு மேய்ச்சல் கொத்தனார் இவர். அண்ணன் எங்கேருந்து வந்தாச்சுன்னு சொல்ல பாருங்க. சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லலாம்.
ராமநாடு மாவட்டம் பரமக்குடி யமனேஸ்வரத்தில் இப்போதைக்கு நாளைக்கு விசேஷம் முடிச்சுட்டு காலையில் விசேஷத்தை முடிச்சுட்டு ராமேஸ்வரம் போயிடுவேன்.
ராமேஸ்வரம் போயிருங்களா?
ராமேஸ்வரம் போயிடுவேன்.
அங்கே கல்யாணம் வச்சுருந்தாங்க, ஃபங்க்ஷன் வீடு கொடுத்துருமா?
ஆமாம், பரமக்குடியில் வீடு கட்டியிருக்கேன்.
வீடு கொடுத்துருமா? சொந்தக்காரா?
வீடு நான் கட்டி கொடுத்துருக்கேன்.
ஓ,
அங்கேருந்து சொந்தக்காரங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன். அது கிரகப்பிரவேசம் முடிச்சுட்டு போயிடுவேன். அண்ணன் லோ பட்ஜெட்டில் எனக்கு நல்ல ரேட்டில் முடிச்சு கொடுத்தாரு. எல்லோரும் வாங்க, எல்லோரும் வரணும்னு நான் வேண்டி கேட்குறேன். வாங்க, வணக்கம்.
ஆனால் செட்டு கிட்டலாம் போடுறதுக்கு என்ன 1000 ரூபாய் வாங்கி கொடுத்தேன் கரெக்டா?
அது செட்டு கிட்டலாம் எனக்கு போட்டு கொடுத்துட்டாரு. 2000 3000 விட்டு கொடுத்துட்டாரு. Thank you.
Sir, எங்கே தர சொன்னா விட்டுருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சார் டச் ஸ்க்ரீன் செட்லாம் புதுசு சார். வண்டி டயர் புது tyre, touch set, seat cover. வெறும் 2
கரெக்டாக ஓட்ட.
வெறும் 2,20,000. வெறும் 2,20,000 தான். சூப்பராக வண்டி பா சார். ரொம்ப நாள் கனவு மேஸ்திரி நிறைவேறிச்சு. அதுவா எதுக்கு நான் போகலாம். சரியா? அந்த வண்டி எப்படி எடுத்து வரப்பா? வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து பாருங்க, அடுத்து ஒரு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு பாருங்க. 2006 7 ரிஜிஸ்டர், 2026 10ஆம் மாதம் எஃப்சின்ஸ் எல்லா கரண்ட் வண்டி வந்து பேசி சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்துட்டாங்க பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அவர் கஸ்டமர் வந்து ₹1 சொன்னார், அப்புறம் 95 ரூபா கேட்டார். இவர் 90 ரூபாய் கேட்டு ஒரு 96 ரூபாய் பேசி முடிச்சிட்டாரு. எல்லாரும் நல்லா இருக்கணுங்க, அவள் தாங்க. இவர் ஒன்றும் பணக்காரர் கிடையாது, சிம்பிளாக ஒரு மினி ஹோட்டல் வச்சு நடத்துங்கிறாரு. இதுக்கு அடுத்த லெவல் பெரிய பெரிய லெவலில் வரணும். வந்துட்டு இந்த வண்டி எடுத்துகிட்டு பெரிய வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க சொல்லுங்க.
வேலூர் காட்பாடி காங்கநல்லூர்லேருந்து வரோம்மா. அண்ணாங்கிட்ட வந்தேன், வண்டி நல்லபடியாக அமைச்சு பார்த்து எடுத்து கொடுத்தாப்புல. சூப்பராக இருக்குது.
எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லோரும் வரலாம், சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
ரைட்.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்கள், வெள்ளிக்கிழமை மாதம் சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆண்டவ முடியத்தில் வந்து அதாவது முருகரே நேராக வந்த மாரி நம்ம திருத்தணி கோயிலேருந்து தேங்காய் கடலை வச்சுருக்காரு அண்ணன். பெரிய உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு எப்படி சொல்ல தெரியல. அண்ணன் வந்த கைராசி ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு கஸ்டமர் அவரும் எடுத்தார். இவர் வந்து என்கிட்ட காசே விடல. இவர் வண்டி வாங்குறாரோ இல்லையோ என் காலடி எடுத்து வச்சார். நல்லா இருக்கணும், மேன் மேலே என்றைக்கும் முருகர் கை விட மாட்டான்னு சொல்லிட்டு அது நம்பிக்கை எல்லாருமே. அதுக்கோசம் பிள்ளைக்கு கார்த்திகேயன் பேர் வச்சிரும். பேர் என்ன ராஜா?
ஆதித்ய கார்த்திகேயன்.
ஆதித்ய கார்த்திகேயன். பாருங்கள் என்ன சந்தோஷமாக பாருங்கள். அண்ணன் பாருங்கள் எங்கேருந்து வந்து எத்தி முதல் சொல்ல பாருங்கள். இந்த வண்டி டாட்டா வின்ஸ் நம்பி வந்துடாதீங்க, சேல்ஸ் ஆயிடுச்சு. அண்ணன் எத்த ஒன்று ஃபஸ்ட்டு வந்து 1 ரூபாய்க்கு கேட்டார். ஆனால் அவ்வளோலாம் தர மாட்டானு பேசி கீச்சு. ஆனால் 1.75 சொன்னாங்க. பேசி முன்ன பெண்ணு பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லலாம், சொல்லு, எங்கேருந்து வர சொல்லலாம்.
அப்படியே சொல்லு. நான் திருத்தணியிலிருந்து வரேன். அண்ணன் லோ பட்ஜெட் சரவணன் விளம்பரம் பார்த்து வந்தேன். அவருடைய அப்ரோச் நல்லா இருக்குது. சரி வந்து பார்த்தோன்னே சரி காரு வாங்கணுன்ற எண்ணத்தை விட அவருடைய அப்ரோச்சுக்காக வண்டி எடுக்கணுன்ற ஒரு தோரணையில் வந்து வண்டி எடுத்திருக்கேன். வண்டி நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு. அந்த விதத்தில் அண்ணனுக்கு தான் நன்றி சார்.
ரைட் ரைட். இது ஹைலைட்டாக பாருங்கள். இது ஒன்று முக்கியமாக சொல்ல வேண்டியது பாருங்கள். இவங்களுக்கு 2 பாப்பா இருக்காங்களாம். இதுக்கு இட்டு போகிறதுக்கு, ஸ்கூலுக்கு இட்டு போகிறதுக்கு. இருந்தாலும் அங்கே இருக்கிற ஊருக்கு நிறையா குழந்தைங்க இருக்குது. எட்டு போன சொல்லிட்டு இந்த பெரிய வண்டி எடுத்துக்கிறாரு. இந்த மனசில் யாருக்கும் வரவே வராது. தங்கமான மனசு உண்மையிலே சொல்ல பாருங்க. தனக்கு மட்டும் இல்லாத மற்றவங்க வானம்னு எண்ணம் வந்து பாருங்க. நல்லா இருக்கும் உண்மையிலே. நீ நல்ல மனுஷன் உண்மையிலே. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க. நீ சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
அப்படியே பேசு.
நீங்கள் பேசுங்க, நான் பேசுறேன்.
இல்லை பேசணும்.
எங்கே தர சொல்லுங்க, எங்கே என்ன ஊர் சொல்லுங்க.
பேசுகிற பேசு. திருத்தணிலேருந்து வந்துட்ருக்கோம். வண்டி பார்த்துட்டு அண்ணன் சொன்னதுனால ஃபோன் பண்ணி கேட்டோம், வண்டி இருக்குன்னு. வந்து பார்த்துட்டு நல்லா இருந்ததுனால ஏற்றுக்கு மாமாவுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
இவர் யாரும் பார்த்தீங்கன்னா மெக்கானிக் தான். நம்ம நிறைய வண்டி அங்கே ஏசியில் ரெடி பண்ணிடலாம். எல்லாமே ஏசி ஆல்ரெடி எல்லா வேலையும் பண்ணுறாப்புல. திருத்தணி வார்த்தை அங்கே போனீங்கன்னாக்கா கடை பேருனா
வம்சி ஆட்டோ எலக்ட்ரிக்கல்.
வம்சி ஆட்டோ எலக்ட்ரிக்கல்னு சொல்லிட்டு அங்கே போனீங்கன்னா நிறைய பேர் பாருங்கள். ஏன்னா எந்த வந்து ஒரு 10 வண்டி 5 வண்டிக்கு ஏசியெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருந்தா உங்கள் பேர் சொல்லுவானான்னு சொன்னார். என்ன சொன்னார். அதனால் போனால் திருத்தணி பக்கத்தில் போய் பாருங்கள், நல்லா இருப்போம் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக ஐட்டன் பாருங்கள். நேற்று வந்தது வீடியோவே போடல. அண்ணன் வந்து பட்டுக்கோட்டை புதுக்கோட்டையாண்ணா?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையில் வந்து ஜம்முன்னு எடுத்துட்டா பாருங்க. 12 மாடலில் ஒரே ஓனர். வண்டி பார்த்தா நீங்களும் அஸ்தம் போய்டும் அந்த மாதிரி வண்டி. அண்ணன் எங்கேருந்து வந்தாலும் சொல்லுவா பாருங்க. அண்ணன் தான் வாங்குது. சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லண்ணா.
நான் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம். அண்ணன்ட்ட தான் அண்ணன் யூடியூப்பில் பார்த்தேன். இப்போ பார்த்து பிடிச்சிருந்துச்சி. யூடியூப்பில் வந்து பார்த்து வண்டியை வாங்கியாச்சு. போய் ஓட்டி நல்லா சந்தோஷமாக இருக்கேன். வண்டி நல்லா அமைச்சு கொடுத்துச்சு.
என்ன காரணத்துக்கு வண்டி வாங்குறீங்கண்ணா?
வீட்டு யூஸுக்கு தான், மெயினாக வீட்டு யூஸுக்கு தான்.
வீட்டுக்கு மெயினா மெயின் ஒன்று சொன்னீங்களே.
அப்பாளுக்கு உடம்பு சரியில்லை, அதை கூட்டி போகிறதுக்காண்டி நான் ஃபஸ்ட் இந்த காரை வாங்கினேன்.
ஆ ரைட். எவ்வளோ வாடகை கொடுத்தீங்க அதுக்கா?
ஒரு தடவை போனால் 3000 வரும் செலவாகுச்சு.
இப்போ சொந்த வண்டி வாங்கிட்டு
ஆமாம், சொந்தமாக வண்டி வாங்கியாச்சு. சரி, ரொம்ப சந்தோஷம்.
இந்த வண்டி நான் கூட பேசியிருந்தா வந்து வியாபாரம் பண்ணாட்டா. இந்த வண்டி வியாபாரம் பண்ணது காரணமே எங்கள் அண்ணன் தான். நீ சொல்ல எங்கே தர சொன்ன, நீ சொல்ல.
இல்லை, புதுக்கோட்டை மாவட்டம் தான், புதுக்கோட்டை திருமயம் தான். ஏதோ இவரோட கான்டாக்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பணங்காசு அப்புறம் இவர் வந்து மனுஷனை ரொம்ப கரெக்டாக மதிக்கிறாரு. எந்த டேமேஜாக இருந்தாலும் பார்த்து தர்றேன், எந்த ரிப்பேர் வந்தாலும் நான் வந்து வாரண்ட்டி, அதாவது இவருக்கு வந்து கேரண்டி கொடுக்குறாரு. பழைய வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்பி வாங்கிட்டு போங்க, என்ன கோளாறு வந்தாலும் சொல்லுங்கள், பார்த்து தரேன் அப்படிங்கிறாரு.
ரைட் ரைட்.
அந்த நம்பிக்கை எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. 500 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வந்திருக்கோம். நல்லா ஃபாலோ பண்ணுறாரு, நல்லா செய்கிறாரு. நீங்களும் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச வண்டியை மன திருப்தியோடு வாங்கிட்டு போங்க. ரொம்ப நன்றி.
அண்ணன் தான் டிரைவர் அண்ணா? நீங்கள் தான் டிரைவரா?
ஆ, டிரைவர்.
சொல்லலாம், என்ன ஊர் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாண்ணா.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகாலேருந்து வர்றோம். அண்ணன் வந்து கூப்பிட்டு வந்தாங்க, இந்த மாதிரி லாங்கில் போயிட்டு கார் எடுக்கணும். நான் கூட சொன்னேன் லோக்கல்லலாம் அவ்வளோ வண்டி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இருந்தாலும் அண்ணன் வியூ பார்த்துட்டு உங்களோட பேசியிருக்காரு. பேசுனதில் பிடிச்சி போய் தான் வந்தோம். வந்து நாங்கள் முன்னாடி யூடியூப்பில் பார்த்தது வேறு வண்டி, இங்கே வந்து பார்த்தா அமைஞ்சது வேறு வண்டி.
அது வேறு வண்டி இல்லை என்ன அண்ணா 8 மணி நான் கிளம்புனீங்க நீங்கள் அங்கேருந்து?
நல்லாயிருக்கு, சூப்பர்ண்ணா. அங்கேருந்து நைட்டு 9 மணிக்கு கிளம்புனோம். 9 மணிக்கு கிளம்புனோம். நைட்டு ஃபுல்லாக ட்ராவலு.
புதுக்கோட்டையிலேருந்து ரைட் ஃபுல்லாக இங்கே வந்துட்டீங்க.
காலையில் 6:30க்கு தான் அங்கே வந்து இறங்கினோம். ம், வண்டி சூப்பர்ண்ணா, நல்லாயிருக்குண்ணா.
வண்டி பிடிச்சிதானா? சூப்பராக இருக்குண்ணா.
இன்டீரியர் எல்லாமே ஏசி இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கு.
ஏசிஸ்லாம் பக்காதாண்ணா? ரைட்டுண்ணா.
ஓகே, ஓட்டி பார்த்தா நல்லாயிருக்கு.
ரைட் பாருங்கள், இப்போ லாஸ்ட் வந்து ஹெட்லைட் ரூம் லைட் ஏரியில லாங் போகிறாங்க. அதை கொஞ்சம் பார்த்து அதையும் சரி பண்ணி கொடுத்துட்டு அனுப்புவோம். நல்லா இருப்போம் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்கள். அட்டகாசமாக சாண்ட்ரோ பாருங்கள். நேற்று ஒரு 6 வண்டி வந்தது. வீடியோ போட்டால் ஷாப்பிடு வேறு வண்டி இல்லை, எல்லாம் லட்டுமா தூக்கி போட்டாங்க. அண்ணன் கிட்டத்தட்ட ஒரு 2 முறை 3 முறை 4 முறை வந்துட்டார். வேலூர் வந்து பார்த்து எடுத்துட்டார் வண்டியை. 2008 மாடல் சரியான வண்டி. அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து கொண்டு சொல்ல பாருங்க. சொல்ல எங்கேருந்து வர சொல்லலாம்.
வேலூர்லேருந்து வரேங்க. வண்டி சூப்பராக இருக்குது. அவர்கிட்ட வண்டி வாங்கினேன்னு ஒரு வருஷமாக திரிஞ்சு கெஞ்சி இந்த ஒரு வாரத்துலேயே 3 நாள் வந்துட்டேன். ஆனால் வண்டி super. Saravanan is best man.
Best
நல்லா. ஆனால் திருச்செந்தூர் முருகன் அருளால் அவரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். நல்லா இருப்பார், கண்டிப்பாக நல்லா இருப்பார்.
ரைட். ஆனால் ஏசி எப்படி இருக்குதுப்பா?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எல்லாமே நல்லா பண்ணி கொடுக்குறாரு. எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்கின்னு போங்க. குறைந்த விலையில் தராரு, வாங்கின்னு போங்க.
வண்டி ஓட்டி காமிச்சு எப்படி இருக்குது வண்டியை?
நல்லா இருக்குது வண்டி, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்குது,
எல்லாம் வரலாம், நிறைய பேர் வரலாம், நிறைய வாங்கலாம். ஆனால் கம்மி விலையிலே தராரு.
நிறைய வாங்கலாம்.
நன்றி, ரொம்ப நன்றி, வணக்கம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். நான் உண்மையிலே சொல்கிறேன், அந்த மனசெல்லாம் யாருக்கு வராதுண்ணா. இதெல்லாம் மனசளவில் இது கூட வந்து அண்ணன் டிரைவர் இவர் தான் வந்து இது பண்ணார்.
அவர் டிரைவரு, அவரும் வந்தார் என் கூட, பால் மாறாத வந்தார். நானே சொல்லி இட்டுன்னு வந்தேன் காலையில். இன்றைக்கி தான் லாஸ்ட்டு, இன்றைக்கி போய் முடிச்சின்னு வராத காலைல டிஃபன் சாப்பிடாத கூட வந்தோம். இங்கே தான் வந்து டிஃபன் சாப்பிட்டு வண்டி வாங்கின்னு இது பண்ணோம். இப்போ நல்லா இருக்கு வண்டி.
சொல்லலாம், நீ எங்கே தர சொல்லண்ணா?
நான் வேலூர்லேருந்து வரேன் நான். வண்டி பார்த்தேன், நல்லா இருக்குதுங்க. வண்டி எந்த குறையும் இல்லை, திருப்தியாக இருக்குது. அவர் சொல்கிற ரேட்டு நான் வாங்குறது திருப்தியாக இருக்குது, ஒன்றும் குறை எதுவும் இல்லை.
ஏசி எப்படி இருக்குது?
ஏசிலாம் அருமையாக இருக்குது. ஏசி டயர் நல்லா சூப்பராக, டயரும் நல்ல டயர் நல்லா இருக்குது, நல்லா போகுது.
நான் ஓட்டி காமிச்சேன் எப்படி நல்லா ஓடுறேன் நான்.
சூப்பராக அருமையாக போகுதுங்க வண்டி. நல்லா 100 மெர்ச்சி 110 மெர்ச்சி காமிச்சார். ஒரு கை விட்டு கை விட்டு வண்டி நல்லா எந்த குறையும் இல்லை வண்டியில், அருமையாக
கை விட்டு வண்டி ஓட்டுறாரு, அறியாத பையன் மாதிரி ஓட்டுறாரு.
கையில் விட்டு ஓட்டாதீங்கண்ணா.
இருக்குது.
நாமெல்லாம் ஓட்டுறதில்லை.
சும்மா ஓட்டி காமிச்சேன். அவ்வளோ நல்லா இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. அதான் இன்னும் பக்கா இது. அப்படியே சுற்றி காட்டுற மாதிரி வண்டியை. சூப்பர் வண்டி. நான் அதிகமான வண்டி.
அண்ணா எடுத்துக்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
அண்ணா, நான் சொல்கிறதெல்லாம் பண்ணிக்கிறேன்.
அந்த டிக்கி கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன துரு பிடிச்சி போய் தான் அது.
அப்படி.
அங்கிளாண்டி அட்டகாசமாக வந்து வாலாஜாலேருந்து இண்டிகா எடுத்துட்டாங்க பாருங்கள். வண்டி கிளம்புது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டில் அதிரடி ஃபுல்லாக எடுத்து கொடுத்துருவாரு அப்பா. நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க அங்கிளாண்டி. நன்றி, வணக்கம் அங்கிளாண்டி.